எங்கோ மனம் வீசுது.
உங்க கோமணம் வச்சுனாக்கா லக்ஸ் சோப்பு போட்டு துவைக்க வேண்டியதுதானே?
துவைச்சேன், எங்கோ மனம் வீசுது.
அப்படியும் வீசுதா?
அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
சொன்னார்ல. ஆமா,
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதுல்ல.
காவலை கொஞ்ச நேரம்
நம்ம காவல் என்னைக்குமே சிறப்பா இருக்கணும்.
ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணும்.
ஒதுக்கி வச்சுட்டு காத்தல்னா என்னங்கம்மா தெரியாதுல.
காத்தல்னா தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதால் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதால் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லு தான்.
அப்புறம் ஓ நம்மளுக்கு இந்த அறத்தல்லு குறத்தெல்லாம் வேகவே வேகாது.
ஆமா, நம்மளுக்கு என்னைக்குமே முழு தள்ளு தான் பிடிக்கும்.
என்னைக்குமே முழு தள்ளுதே. ஆமா,
ஏன்னா காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஒன்னு எடுத்தா ஒன்று இலவசங்கிறாங்க.
ஆமா, என்ன இலவசம்?
பார்த்திபனூர்ல சுமங்கலி செல்க்கு போயிருந்தேன். ஒரு டவுசர் எடுத்தா ஒரு சட்டி இலவசம், ஒரு சட்டி எடுத்தா ஒரு டவுசர் இலவசம், ஒரு பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் சட்டி இலவசம், அதே மாதிரி ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், அதே மாதிரி ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம்.
ஒரு சட்டி எடுத்தா, ஆமா எடுத்தா இலவசம், எடுத்தா ஆமாங்க, எடுத்தா ஒரு குண்டா சட்டி இலவசம்.
அதே மாதிரி 2 கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், 2 கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம்.
அதுக்கு வாங்கினா இலவசம்.
என்னடா பேசுறாங்க? இங்க நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
அதே மாதிரி 2 டச்சு செல்லு வாங்கினா ஒரு பட்டன் செல்லு இலவசம்.
வாங்கினா
2028 என்ன நடக்க போகுது பாரு.
28ல என்னங்கம்மா நடக்கும்?
ஆமாம், ஆந்திராவில் புயல் வந்துருச்சு, தெலுங்கானாவெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, வெள்ளம், மழை வெள்ளம் தெலுங்கானா அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா இருக்குது. சரி, ம் ம் கொழுந்தியாவும் இல்லை,
இந்த 2028 ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்தா அந்த வீட்டில் கொழுந்தியா இலவசமாயிரும். கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம், மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம்.
மாமியாவும் இல்லையா, அட மாமனாரும் இல்லையா.
மாமனார் அடிபட்டு செத்து போயிட்டான்னு வை, வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
எதுக்கு வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு சாவுறேன்னு கேட்குறேன். அந்த கூந்தலுக்கு நீ எதுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கேட்குறேன்.
அதே மாதிரி உங்களை எடுத்தா உங்க தங்கச்சி எனக்கு இலவசம்.
அதே மாதிரி உங்களை எடுத்து அவங்க தம்பி இலவசமா வருவார?
என் தம்பியா
அப்ப ஏன் தங்கச்சி என்ன ஓசியில கிடக்குறா உன்ட்ட சும்மா கொடுத்துட்டு போறதுக்கு
தம்பியே இல்லையே.
அப்படிங்களா?
மணி ஆட்டிக்கிட்டு தெரிய அதானே, எதுக்கும் உதவ மாட்டா, ஒழுக்கமா இருந்தது.
அதனால உன்னைய கல்யாணம் முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதலிரவு,
முடிச்சா வீட்டுக்கு கூட்டு போய் முதல் இரவுனா என்னங்க மாமா?
அது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஃபர்ஸ்ட் நைட்.
First night. என்ன பண்ணணும் முதல் இரவு அன்னைக்கு நான் சொல்லுங்க?
நீ செம்புல பாலை கொண்டு வருவ,
5 லிட்டர் பாலையும் அப்படியே ஏந்திக்கிட்டு வருவேன்.
5 லிட்டர் பால் மசுறு வரும், அரைக்காப்படி பால் தான் வரும்.
ஏய் ஏய், என்ன வர வர சருவ பூதி ஆக்கிறேன். ம் ம்
பாலை கொண்டு வருவீங்க.
நான் பாலை பாதி குடிச்சிட்டு உங்ககிட்ட கொடுப்பேன்.
ஆமா,
அந்த பாதி பாலை குடிக்க சூத்தக்கார் வர்றான் பாரு.
ஏய், என்ன சொல்லியா? நீங்க பாலை குடிச்சிட்டு நான் பாதி பாலை தருவேன், நீங்க சாப்பிடுவீங்க.
அப்ப அம்மா மாமா
மாமா மாமா மாமா கேட்காது மாமா.
பசிக்குது மாமாம்ப, எனக்கு மனசு கேட்காது. என் பழத்தை தூக்கி உன் வாயில் தள்ளுவேன்.
உன் பழத்தை தூக்கி ராமதாஸ் வாயில வையே.
அம்மா இவர் பழமும் அப்படியே மினு மினுன்னு இருக்கு.
உனக்கு நாடகம் கொடுத்ததுக்கு, உனக்கு நாடகம் கொடுத்தாப்புல பத்தியா?
இந்த ஓம் பழம் தான் போச்சடா.
ஏரியாயோ ஏரியா, உனக்கு நாடகம் கொடுத்தாப்புல பாரு ராமதாஸ். உன் பழத்தை தூக்கி அந்த ஆளு வாயில வைக்கலாம்.
ஒரு வாரமா பூதியா கிடக்கு பழத்தை
ஓம் பழம் தான் 35 வருஷம் ஆச்சு போச்சடா.
அதை உருப்படியா நீ அதை செய்யலாம். சொல்லுங்க.
கரண்ட் அடிச்சு புகஞ்சு வச்சு.
பாதி பழத்தை சூத்து வத்தி சேரா சாப்பிடுவான்.
ஏன் என்னத்துக்கு சாப்பிடுற?
அப்புறம் கொஞ்சம் இருக்கணும், அந்த பாதி பழத்தை என் மையன் சரவணன் சாப்பிடுவாரு.
கடிச்சுக்கிட்டேன்.
ஆமா ப்ரோ, அதனால என்னுடைய எப்படி அவட்ட காதல் தெரியுமா?
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, உங்க காதல சொல்லுங்க, அந்த கூண்டுக்குள்ள சொல்லுங்க.
அருமையான காதல், புனிதமான காதல்.
ஆமா, கருப்பு நிலா, கருப்பின் உருவம், யாரை வேணாலும் மறக்கலாம்.
ஆ ஆ ஆ
தியாக செம்மல். ஆமா, எந்த நேரத்திலையும் ஏழை மக்களுக்கு உணவு மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். யார் அவர்? சின்ன எம்ஜிஆர்.
அன்பு அண்ணன் கேப்டன் விஜயகாந்த். புராணத்திலே ஒரு கர்ண பெருமான் எப்படியோ கர்ணன் கூட அன்னதானம் பண்ணல, ஆனா பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்த ஒரே சிங்கம் எனது அன்பண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
எப்படியோ பண்ணல, இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னமும் நடந்துகிட்டு தானே இருக்கு.
ஆமா,
ஆமா, சொல்லுங்க.
அவர் நினைக்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
அவர் நினைவா ஒரு பாடல் பாடுங்க.
பாடவா?
ஆமா. கரிமேட்டு கருவாயனா? நீயே ஒரு கருவாயன் தானே, சிவனேன்னு கிடந்தான்னா கரிமேட்டு கருவாயன்.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதிந்த சோழ
அடிமானே
ஒன்ன தானே
நானும்
தவிச்சேனே,
அடிமானே
உன்னை தானே
நானும் நானும்
தவிச்சேனே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு
இந்த கூடி நின்ன ஊரை விட்டு வந்ததிந்த சோழ
கூண்டுக்குள்ள கிளியே. அண்ணே வரது துடிச்சது
ஏதோ நடக்கும் பேச்சு
படியும் முன்ன மாசு குறையும்
வீணா கதை முடிஞ்சு போச்சு.
லேசான நுழையில லேசான பள்ளி சத்தமா
மாமே பேர சொல்லி பேசுது.
ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு
ஊரும் சேர்ந்து ஒன்ன ஏசுது, எண்ணி நாடும் நாளும் தவிச்சேனே.
இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு
கூடி நில்ல ஊற விட்டு வந்ததிந்த சோழ கிளியே.
கூண்டுக்குள்ள கஞ்சி மடிப்பு கரவேட்டி
துணியும் எந்த மாமன் உள்ள பேசும்
பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில
சாயம் இன்னும் விட்டு போகல.
மஞ்சாறு கோயிலுக்கு முந்தான ஓரத்தில
முடிச்ச கரத்தீரல
இந்த சின்ன கிளி வண்ண கிளி
இந்த செய்தி சொல்லு செல்ல கிளி
என்னுடைய
கிளியே, இந்த கூடி இந்த ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூண்டுக்குள்ள
அருமை அருமை அருமை.
எனது அன்பு மாப்பிள்ளை, எனது அன்பு மாப்பிள்ளை, எனது அன்பு மாப்பிள்ளை, எனது அன்பு மாப்பிள்ளை, எனது முனியாண்டி முயல் என்ற முனியாண்டி அன்பு மாப்பிள்ளை விஜயகாந்த் பாட்டு பாடியதற்காக இறந்துட்டாரு.
பாத்தீங்களா?
இங்கே பாடக்கூடாதியா, ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஆமாம், எனது இசைக்கலைஞர்கள் சார்பிலும் எனது சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தங்கச்சி வாடா. காட்டு பெண்ணி,
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனே அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனே அவனை கண்டாயா? கொஞ்சம் சரகு கொடுத்தவன் என் தூக்கம் திருடிச் சென்றான். கண்ணில் என்னை இழைத்தவன் ஏனோ தனியே சென்றான். இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
காட்டு பெண்ணி.
என்ன அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்ன அவனை கண்டாயா?
அதிகம் என்னை தின்றானே.
அவன் மட்டும் இங்கே அரை நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
ஓஹோ அப்படியா? அவள் மல்லிகை உதடுகள் அவள் மார்பின் முடிகள் அவள் சந்தன நிறமோ அவள் செல்லுகின்ற நடையும் என் 20 வயதிலும் 60 போதும் அவனை விட மாட்டேன்.
பிடிக்கும் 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 பிடிக்கும், அவனை விட மாட்டேன்.
என் மடியில் தூங்கும் தலைவிட்டு பார்க்கும் அழகை நான் பார்த்தேன். கரிச காட்டு பெண்ணே,
என் அவனை கண்டாயா,
கவிதை பேசும் கண்ணே, கண்டாயா?
என் அவளை கண்டாயா,
என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ
நீ அவனை கண்டாயா,
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
நீ அவனை கண்டாயா.
தாமரை பெண்ணே, தாமரை பெண்ணே,
ஓ ஓ
தாமரை பெண்ணே, தாமரை பெண்ணே,
காதலன் வருவான் காத்திரு,
உன் கைவிழி ஒளியின் வன்னிய பெண்ணே, வைகர் பெண்ணே காத்திரு. வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக
அவன் வருவான் என காத்திருந்தேன்.
அவன் வரும் திசையில் அவன் குரல் கேட்டு
புது புது கோலங்கள் போட்டு வைத்தேன்.
என் தாவணி கயிறுகள் போட்டு என் காகித வளர்த்தனை அந்த ராட்சச அந்த பூக்கூடை காய்களும் இல்லை.
பார்த்தேன் ஏன் வரவில்லை, காய்கிறது இல்லை,
என் மகனுக்கு மட்டும் யானை பலத்தின் ஏழு மடங்காச்சே.
ஏழு மடங்காச்சே.
அவன் வருகிற பேரையில் நெருங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே. கொஞ்சம் மனதில் கொடுத்தவன்
என் தூக்கம் திருடி சென்றார்,
கண்ணில் என்னை இணைத்தவன்
ஏனோ தனியே சென்றார்.
என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா,
இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ
நீ அவனை கண்டாயா,
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
ஏன் அவனை கண்டாயா. அடா. வணக்கம்.
நன்றி. அண்ணா, உங்களுக்கு முதல் வணக்கம்.
அன்பு சகோதரி மங்களமாக இருப்பாய்,
உங்களுடைய ஆசீர்வாதம் எங்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் வேண்டும் அண்ணா.
கடைசி வரைக்கும் இருக்கும்.
அண்ணா, அப்பா பாத்தீங்களா?
அப்பா பார்த்தேன், கேட்டேன்.
விவரத்தை கேட்டீங்களா? என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
நம்ம 3 பேர்த்தையும் காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லு.
வந்தமா காவலை பத்தமா போனோமான்னு இருக்கணும், அதுதான் சிறப்பா இருக்கும்.
போனமான்னு
அண்ணே பேசிட்டே இடத்துக்கு வந்தாச்சு. நான் சொன்னல, நேற்று வந்த உடம்பு இன்னைக்கு வந்தோம்னா புதுமையா எப்பொழுதுமே இருக்கும்னு.
நேற்று வந்தவன வேற, இன்னைக்கு வந்தவனா ஏ வெற்றிவேல் வந்தவனா.
ஆமா, இதெல்லாம் இந்த இடத்த பார்க்கல சொன்னேன், இடைச்சூர்ல ரொம்ப புதுமையா இருக்கும் அப்படின்னு. ரொம்ப இந்த வனத்தை பார்க்கல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரா இருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
என்னது?
வந்தா பூஜை பண்ணுங்க.
ஏய், மனசுல உள்ள ஆசையில ஏன்னா ரொம்ப அழகா இருக்குனால எப்படி வர்ணிக்கலாம் தெரியுமா? எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை புல்வெளி கோட்டைகளும், மான்களெல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்களாம் அழகாய் ஆடுவதும், குயில்களாம் அழகாய் உங்களை பாடுவதும் மரகத்து படலாம் செய்து டக் டக் என்று தோசை இடுவதும்,
சொல்லுங்க. ஓடுவதும் ஆடுவதும் பாடுவதும் மரங்கொத்தி பறவையெல்லாம் சேர்ந்து டொக்கு போடுவதும்.
ஏய் டக் டக் என்று தோசை இடுவதும் மிகவும் அழகு. ஆனால் இடத்த பார்க்கல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? எனக்கு எப்படி இருக்குது, இங்கேயே தங்கியிருந்த போல ஆசையா இருக்கு.
இங்கே
இப்படிப்பட்ட அமைதியான கூட்டத்தை பார்த்தா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் அல்லவா?
இங்க தங்கினா நாளைக்கு போற ஊருக்கு என்ன பண்றது?
ஆமல்ல, இருக்கட்டும் பார்த்துக்கலாம். அதனால முதல்ல சாமி கும்பிடலாமா?
கும்பிடுவோம்.
பயபக்தியோடு சாமியை கும்பிட்டு வேலையை பார்க்கலாமா? எந்த பயம்? பயம் பக்தி, எந்த பயபக்தி இல்லை. ஏய் இங்கிட்டு வாடி. பச்சரிசி மாவிடிச்சு மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு
மாவிடிச்சு, பாவும் வச்சு பாவும் வச்சு,
சுக்கிடிச்சு மிளகிடுச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு,
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு,
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ நம்மளையும் காக்க வேணும் காக்க வேணும் சாமி. மதுரம் மொழி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரம் மொழி கொழுந்து வாசம் ராசாமி உன்னுடைய நேசம். மானோட பாத வீரோட பேரு, மானோட பாத வீரோட பேரு, மாதாவி என்னுடைய நேசம், மறையாது என்னுடைய பாசம். மதுரம் மொழி கொழுந்து வாசம் ராசாமி உன்னுடைய நேசம். முத்துனா தொட்டு வச்சு வெட்டி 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 புட்டு பட்டுன்னு
எட்டு வச்சு நடந்து புட்டு,
முத்துனா தொட்டு வச்சு
வெட்டி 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 புட்டு,
பட்டுன்னு சேலைய கட்டி
எட்டு வச்சு நடந்து புட்டு,
கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச தட்டி தட்டி புட்ட வெட்டியில கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட
சிக்கியது
போதும் விட்ட உசுர தட்டலையா
அடி
ஒரு வாசன்னு பாட்டு பண்ண அவிழ்த்து விடு மதுரை மறி கொழுந்து மதுரை மறி கொழுந்து ராசாமி உன்னுடைய நேசம்.
தந்தனா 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 தந்தனா.
கந்தனனா கந்தனனா கந்தனனா. முத்துனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராஜன்னு மழை ஒண்ணு முத்துனா மெட்டு கட்டி
சுத்திக்கிட்டு இட்டு கட்டி பாடிக்கிட்டு
பட்டுன்னு ராஜன்னு மழை ஒண்ணு
சுத்திக்கிட்டு நான் சுத்தியத போட்டு புட்டேன், நீ தாலி கட்ட மறந்து விட்ட.
மட்டும் கண்ணை மட்டும் நீதானே என்னுடைய
என்னுடைய
உன்னோட பாட்டுக்கார என் மனசு ஏதோ கிறங்குதடி
சிறகடிச்சு பறக்குதடி.
மதுரை மாறி கொழுந்து
உன்னுடைய வேகம்,
உன்னுடைய மானோட பார்வை, மானோட பார்வை,
வீரோட வீரம், வீரோட வீரம், மறையாது என்னுடைய பாசம், மறையாது என்னுடைய பாசம்.
என்னுடைய என்னுடைய பாசம் மதுரை மாறி கொழுந்து வாசம், ராசாவி உன்னுடைய நேசம், மதுரை மாறி கொழுந்து வாசம், ராசாத்தி உன்னுடைய நேசம்.
இப்படி இருக்கும்.
நன்றி. இவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். அப்படி இருந்தா
கைதட்டிய அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அண்ணா இப்படியே பேசிட்டே இருந்தாலும் நிறைய பச்சை கூட்டம் இருக்கிறது போல
பச்சியலா என்னக்கா காலையில சாப்பிட்றது இன்னைக்கு கேட்குற பச்சி அப்படியா?
வந்துருச்சு, கூட்டம் கூட்டமா வருது. காலையில எங்கேயும் சாப்பிட்டோம். என்னைய மட்டும் திருச்சுழியில இறக்கி விட்டு போயிட்டாங்க தெரியுமா? நீங்க இப்படி போயிட்டீங்க, நான் இப்படி சுத்தி வந்துட்டேன், எனக்கு வாங்கியே கொடுக்கல.
நாங்க என்ன செய்ய?
அதனால இருக்கட்டும், நல்ல பச்சையெல்லாம் வந்துட்டாங்க அண்ணா.
ஆமா,
இருந்தாலும்
ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல அண்ணா இருக்கணும்.
இவ வர வர சரியில்லைனே. நீ வந்ததுல இருந்து அவ என்கிட்ட பேசவே மாட்டுறானே. அதனால என்ன பண்றது, சீக்கிரமா உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டேன்.
காரணம் என்ன தெரியுமா? கல்யாணம் எங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் முடிக்கணும்.
இல்லனே, நீங்க கல்யாணம் பண்ணாதான் நான் நிம்மதியா கல்யாணம் பண்ணிட்டு போலாம்.
ஒரு குடும்பத்துல பொம்பளை பிள்ளை கரையத்தினாத்தான் ஆம்பளை பிள்ளை கரையேற்ற முடியும்.
ஆமா, இருந்தாலும் எப்படி உங்க திருமணம் நடக்கும் தெரியுமா?
சொல்லுங்க.
சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்தத்தான் வேணும், முத்து முத்தா பச்சரிசி அள்ளத்தான் வேணும், முள்ளு வெள்ளி போல அண்ணன் மின்னத்தான் வேணும். நம்ம வீட்டு கல்யாணம் இது நம்ம
நம்ம வீட்டு கல்யாணம், இது எங்க வீட்டு கல்யாணம்.
சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்தத்தான் வேணும், முத்து முத்தா பச்சரிசி அள்ளத்தான் வேணும், முள்ளு வெள்ளி போல அண்ணன் மின்னத்தான் வேணும்.
நம்ம வீட்டு கல்யாணம்,
நம்ம வீட்டு கல்யாணம், கல்யாணம்.
கல்யாணம்.
பத்தோடு ஒண்ணு பலகாரம் பண்ண சத்தாக மாறிடுங்க. கண்ணோடு உமையும் சேராம தானே பக்குவமாயிருங்க. பட்டாக வரணும் பணியாரம், வெள்ளி நூலாக வரணும் இடியாப்பம். பட்டாக வரணும் பணியாரம், வெள்ளி நூலாக வரணும் இடியாப்பம். இதுதானே கல்யாணம் என்று ஊரே பாராட்ட வேணும்.
சுத்தமா பச்சை கொட்டத்தாவே, முத்து முத்த பச்சரிசி அள்ளத்தாவே, உள்ளே வெள்ளி போல வண்ணம் மின்னத்தாவே.
நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம்.
மாப்பிள்ளை பொண்ணு மணவரை காண பொன்னால கோலமிடுங்க. ஆவில தன்னை இன்னும் செல்லம் இடங்கு மாற விடுங்க. வரணும் மணப்பெண்ணு தங்கமே வரணும் மாப்பிள்ளை, வழி மாறாக வரணும் மணப்பெண்ணு, வேலாக வரணும் மாப்பிள்ளை. இதுதானே கல்யாணம் என்று ஊரே பாராட்ட வேண்டும். சுத்தம் பட்டு சேலை கட்டத்தாவே, முத்து முத்த வெள்ளி கப்ப சூடத்தாவே, உள்ளே வெள்ளி போல பொண்ணு மின்னத்தாவே. நம்ம வீட்டு கல்யாணம், இது நம்ம வீட்டு கல்யாணம், இது நம்ம வீட்டு கல்யாணம், இது எங்க வீட்டு கல்யாணம். அப்படி இருக்கணும். நன்றி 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 நன்றி.
நன்றி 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 நன்றி.
இப்படியெல்லாம் கல்யாணம் நடந்த காலமும் போச்சு. இப்ப எல்லாம் மகால் பிடிச்சங்கிற பேர்ல 3 மணிக்கெல்லாம் சொந்த பந்தத்தை பார்க்காம வீட்டை விட்டு வெளியே தள்ளணுமா தள்ளி விட்டுறாங்க.
ஆமா, 50,000 ரூபாய்க்கு மகால்
ஆமா, அதெல்லாம் வேணாமே. இப்படி திருமணம் பண்ணலாம். இப்ப வெட்டலாம பட்சிகளை?
சிம்பிளா முடிச்சுக்கணுமா?
அலலம் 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 போற்றிடும் அலோலம்.
உச்சம் என்ன உச்சந்தலையில் அடிச்சா ஊழ முக்கு வெளியில வந்துடும்.
அங்க அடிச்சா எப்படி வரும்? சளி பிடிக்கலையே.
ஆள் ஒரு ஆளுன்னா என்ன?
அப்படிதான் வெட்டினாங்க.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அப்படிதான் வெட்ட சொன்னாங்க.
கீழே பருத்தி ஒரு காசு சும்மா கிடக்கு.
ஏன் சும்மா கிடையாது? வேலை பார்த்தா வாங்கிட்டு போகலாம்.
ஆடணுமா வேணாமா? வள்ளி ஆடணுமா வேணாமா?
ஆஹா, நேரம் ஆயிடுச்சுனே, வேணாம்.
ஆடணும். ரசிக பெருமக்கள் நீங்க சொன்னாத்தேன் ஆடணும். ஆடாட்ட ராமதாஸ் மிச்சர் பொட்டலம் தான் வாங்கி தருவேன்.
எனக்கு வேணானே. அப்பாவோட நாடகம்னா அதெல்லாம் எதிர்பார்ப்பதே கிடையாது. எனவே நல்ல நேரத்துல நீங்க சொல்ல போல ஆடி பாடி வேலை செய்தால் அழுப்பு இருக்காது. ஆணும் பெண்ணும் சேரா விட்டால் அறிவு அழகு இருக்காது.
ஆணும் பண்ணி சேராட்டா பிள்ளை வரக்காது.
அறிவு அழகு. அதனால நேரத்துல அழகுனாலும் குழந்தை செல்வன் தான். அதனால சீக்கிரமா விளக்கிக்கிட்டே ஆடிக்கிட்டே வேலையை பார்க்கலாமா? கூடலூரு குண்டு மல்லி
வாட புடிக்க நான் வந்தேன் வள்ளி.
தள்ளுமா தள்ளுமா. அண்ணா என்ன இந்த ஆடு ஒன்று கொஞ்சம் இன்னும் ஏத்துக்கினே. சத்தமே எங்களுக்கு கேட்கவே இல்லைண்ணே. அவுட்டர் போகுது எல்லாமே. நல்லா இருக்கா? எங்க சத்தம் கேட்டாதான் வாசிப்பேன். வாசிச்சாதான் ஆட முடியும். அது வெளியில நல்லா இருக்கு, இங்க நல்லா இல்லை.
இங்க முசலு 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 சிவனேன்னு உட்கார்ந்து இருக்கியா?
கொண்டே விடுவேன்.
உனக்கு மந்திரிச்சு விட்டு கட்டி தொங்க விடாவ. ஆடுறவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அடிக்கிறாரு, நல்லா இருக்குன்னு என்ன விஷம் வச்சு கொன்னே கூட சொல்லிடுறேன் ராமதாச. சிவனேன்னு உட்காந்துருக்கு.
இது கேக்குதானே? கூடலூரு குண்டு மல்லி வாட குடிக்க வள்ளி வாசை
கூடலூரு குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
வாசை கொத்தமல்லி
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி
ஆஹா வாசை கொத்தமல்லி
நீ வாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூரு குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
ஹரி.
மகா மரத்துல மாங்கான போது மாமா மரச்சு வச்ச தேரு. ஏழுமலை காட்டுக்குள்ள சோலை இருக்கு, அந்த சோலைக்குள்ள வாடி கொஞ்சம் வேலை இருக்கு.
கட்டழகு பெட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்திரமே.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
அண்ணே அண்ணே ஞாபகத்தோடு கொண்டுருவேன். கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர உருவடி தேன் போல. கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர உருவடி தேன் போல. அச்சாரனா நன்னேலனா தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே கொண்டாடும் மயிலாட்டம்.
ஒயிலாட்டம்.
நீரோடும் இறங்கு ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் மயிலாட்டம். தங்கச்சி எம்புகள் கைய தங்கமேல தங்க தலையர்கள் ஐயா தங்கமேல வங்கியில் உள்ளதும் கண்டைகள் துள்ளிட வந்த நீண்ட சிந்திகள்
எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு.
ஆமா,
ஆமா, ஆடுனா அந்த பட்சி போகணும், ஒண்ணுமே அசையலையே.
இது ஒரு ஞான பட்சிகள்.
ஓ, விடிய வரைக்கும் இருக்கும் பட்சிகளா?
ஆமா, ஊன பட்சிகள்லாம் தூங்கிருச்சு.
பார்க்கலாமா? அண்ணா, இது வேள்விமலை சாரல். யாராவது பெரியவர்கள் எல்லாம் வருவாங்க, தவரிசையெல்லாம் வருவாங்க. யார் வந்தாலும் தகுந்தவாறு உபசரிப்பு கொடுத்து இந்த இடத்துல காவல் வைப்பாங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஆறாயிரம் ஆறாயிரம்.
சோ.